அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் அரண், kural எண் எழுநூத்தி நாற்பத்தி ஏழு. முற்றியும் முற்றாது எறிந்தும் அறைப்படுத்தும் பற்றற்கு அரியது அரண். ஒரு நாட்டை சுற்றி நெருங்கி வந்து கோட்டையை முற்றுகையிட்டும் முற்றுகை இட முடியாமல் தொலைவில் இருந்து வில் அம்புகள் போன்ற ஆயுதங்களை எறிந்தும் அந்த நாட்டில் உள்ள முக்கியமான நபர்களை அழைத்து அறைக்குள் வைத்து பேசி அவர்கள் துரோகத்தாலும் வெல்ல முடியாததாக இருப்பதே ஒரு கோட்டை. A fort should be the one which cannot be sieged by the enemies and also should not have access for the enemies to throw the weapons from the far off and also should not be captured by the traitors. முற்றுகை இடுதல்னா எப்படின்னா, கோட்டை சுவர் இருக்குங்க, அதுக்கு வெளியில எதுவுமே கிடையாது, வெறும் நிலப்பரப்பு தான் இருக்கு. அப்போ எதிர்நாட்டை சேர்ந்தவர்கள் அந்த கோட்டைக்குள் அருகில் வந்து சுற்றிலும் நின்று முன்னூத்தி அறுபது கோணத்திலும் நின்று அந்த கோட்டையை முற்றுகையிடலாம், கோட்டைக்குள் இருப்பவர்களை நோக்கி தாக்குதல் செய்யலாம். இது ஒரு முறை. இரண்டாவது முறை, ஏற்கனவே சொன்னது போன்று அந்த நான்கு அரண்கள், நீர் அரண் கடல் அரண், நில அரண், மலை அரண், காட்டரண், இந்த நான்கு அரண்களும் அரண்களும் இருக்கிறது. அதனால் அந்த கோட்டை சுவற்றுக்கு அருகில் எதிரிகளால் வர முடியவில்லை. அப்பொழுது அவர்கள் தொலைவில் இருந்தே மரங்களின் மீது இருந்தோ யானைகளின் மேல் அமர்ந்தோ அம்புகளும் வேல்களும் எறிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அந்த கோட்டைக்குள் இருப்பவர்களை நோக்கி. இதற்கும் வாய்ப்பில்லை, ஏனென்றால் அந்த தொலைவு மிக அதிகம். கோட்டைக்கும் இவர்கள் அமர்ந்து எரியக்கூடிய இடத்திற்கும் இடையில் உள்ள தொலைவு மிக அதிகம். அதனால் அவர்களால் அதை எரிய முடியாது. மூன்றாவது வழி, கோட்டை கதவை திறக்கச் சொல்லி ஒற்றர்கள் மூலமாக ஒரு அறைக்குள் அமர்ந்து அந்த கோட்டைக்குள் இருக்கக்கூடிய நாட்டினுடைய அமைச்சரையோ அல்லது படைத்தலைவரையோ அல்லது படைத்தளபதியோ அல்லது வேற யாராவது போர் வீரர்களோடோ ரகசிய ஒப்பந்தம் ஊழல் செஞ்சு கைமாற்று கொடுத்து அதை திறந்துவிடச் சொல்லியோ வெல்ல முடியாத ஒரு இடமாக அந்த கோட்டை இருக்க வேண்டும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார்.
இப்படி இருந்துச்சுன்னா அந்த கோட்டை யாரும் வெல்ல முடியாது, உள்ள வர முடியாது. இது ஒரு பக்கம். இந்த காலகட்டத்தில் இது எப்படி பொருத்தி பார்க்கலாம்னா, ஒரு குடும்பம் இருக்குங்க. அதுவும் கூட இந்த காலகட்டத்துக்கு கொஞ்சம் முன்னாடி காலகட்டத்துன்னு வச்சுக்கலாம். கூட்டு குடும்பமாக இருக்குது. இன்னும் சில குடும்பங்கள் கூட்டு குடும்பங்களாக இருக்குது. அந்த கூட்டு குடும்பங்களில் அண்ணன், தம்பி, அப்பா, அம்மா எல்லாரும் சேர்ந்துருக்கிறாங்க. அது அண்ணனுக்கு திருமணமாக வரைக்கும் அங்கே பிரச்சனை இருக்காது. அண்ணனுக்கு திருமணமாகி மூத்த மருமகள் வருவாங்க, அப்போ கூட பிரச்சனை பெருசாக இருக்காது. தம்பிக்கு திருமணமாகி இரண்டாவது மருமகள் வருவாங்க பார்த்தீங்களா, அப்பதான் பிரச்சனை உருவாகும். அந்த கூட்டு குடும்பம் இரண்டு அல்லது மூன்று தனி குடும்பங்களாக பிரிந்து போகும். இப்படி செய்வதற்கான இந்த உள்குத்து வேலையை செய்வதற்காக சில கூட்டங்கள் வெளியில் இருக்கும், நெருங்கிய சொந்தக்காரர்கள். அந்த நெருங்கிய சொந்தக்காரர்கள் கோட்டையை முற்றுகையிட்டு, இந்த வீட்டை முற்றுகையிட்டு தூவம் போட்டுக்கொண்டே இருப்பார்கள். ஏன்னா அந்த வீட்டு மேலே அவங்களுக்கு பொறாமை இருக்கும். ஒரு குடும்பம் நல்லா இருந்தால் மற்றவங்களுக்கு பிடிக்காது இல்லையா, அந்த பொறாமை இருக்கும். அதன் காரணமாக தூவம் போட்டுக்கொண்டே இருப்பார்கள். நீங்கள் பிரிஞ்சு போங்க, தனியாக இருங்க, ஜாலியாக இருக்கலாம், நிறைய சொத்து சேர்த்தலாம், நீங்கள் சம்பாதிக்கிறது சேர்த்து அவங்களுக்கு செலவு பண்ணுறீங்க, இந்த மாதிரிலாம் தூவம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இது முற்றுகை. இரண்டாவது, இந்த நெருங்கிய உறவை தாண்டிய சொந்தங்கள் சிலது இருக்கும். எங்கேயாவது தூரத்தில் இருப்பாங்க. முதல்லலாம் கடிதம் போடுவாங்க, இப்பெல்லாம் செல்லிடை பேசிலேயே பேசிடுறாங்க, குறுஞ்செய்தி அனுப்பிச்சிடுறாங்க, அல்லது வீடியோ காலோ ஆடியோ காலோ போட்டு பேசிடுறாங்க. அதுவும் எந்த எவிடன்ஸ் இல்லாத மாதிரி வாட்ஸ்அப்பில் பேசிடுறாங்க. அப்போ பேசும்போது என்ன சொல்லுவாங்க, இதையே சொல்லுவாங்க. இது யார் சொல்றவங்க யாருன்னா தூரத்து சொந்தம். இவங்கெல்லாம் பக்கத்தில் வந்து முற்றுகையிறதில்ல, தூரத்திலிருந்து அவங்களுடைய ஆயுதங்களை எறிகிறார்கள். மூணாவதா ஒரு குறும் ஒரு அறைக்குள் நடக்கிறது. அந்த அறைக்குள் நடக்கிறது யாருன்னு உங்களுக்கே தெரியும், ஒரு ஆணும் பெண்ணும் அங்க செய்யற தலையணை மந்திரங்கள், ஓதுற தலையணை மந்திரங்கள். இந்த காரணங்கள்னால அந்த குடும்பம் பிரிந்து போகாமல் ஒரு அரணாக அந்த குடும்பத்தை வச்சிருக்காங்க பாத்தீங்களா, அதுதாங்க சிறந்த குடும்பம். அப்ப அந்த பெற்றோர்களாகட்டும், அண்ணன் தம்பிகளாகட்டும், வந்த மருமகளாகட்டும், இதற்கு கொஞ்சம் கூட இடம் கொடுக்காமல் இருக்கக்கூடிய குடும்பம் இருக்குல்லவா, அந்த குடும்பம் தாங்க மிகச்சிறந்த குடும்பம். எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை என்று வானத்தை போலங்கிற படத்துல ஒரு பாடல் வரும். இந்த காட்சி பார்த்தீங்கன்னா தெரியும்ல, அந்த குடும்பமே மகிழ்ச்சி ஆடிட்டு இருக்கும். கடைசியில் அது பிரிஞ்சு போகும். அந்த மாதிரி கடைசியில பிரிஞ்சு போகாம ஒன்னாவே இருந்துச்சுன்னா அந்த குடும்பம் தாங்க மிகுந்த அரண் குடும்ப அரண் கொண்ட குடும்பம். அதே மாதிரி தாங்க முற்றுகை இட முடியாமல், தூரத்திலிருந்து எரிய முடியாமல், ரகசியமாக கோட்டை கதவை திறக்க வைக்க இயலாமல் இருக்கக்கூடிய ஒரு நாடு தாங்க. அப்படிப்பட்ட கோட்டை தாங்க மிகச்சிறந்த கோட்டை, மிகச்சிறந்த அரண். இதைத்தான் ஐயன் மிக அருமையாக இந்த kural சொல்றாரு. முற்றியும் முற்றாது எரிந்தும் அரைப்படுத்தும் பற்றற்கரியது அரண். நாள் சிறக்க தமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், கிடமை சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணபதிபாளையம், நல்லூர். நன்றி. டாக்டர் செல்வா kural YouTube சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.